லூஸ் ஆகுது லூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு டைட்டாக வர்றதுக்கு ஒரு மெத்தடு இருக்குது. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், தச்சு பாருங்கள். ஒரு சகோதரி வந்து 36 இன்ச்சு சாக்கெட்டு கொடுத்து தைக்க சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஷோல்டரு இருக்குல்ல, இது வந்து கீழே அங்கிட்டு விழுகிற மாதிரிங்க கலண்டு விழுகிறதாக சொன்னாங்க. அதுக்கு ஒரு மாடல் மெத்தடில் வெட்டுறேன், அதை பாருங்கள். இப்போ இந்த சாக்கெட் இது பேக் தட்டு, இதை பார்த்து பேக் தட்டு. இந்த பேக் தட்டுனது பிரண்ட் தட்டுக்கு பச்சை துணி வச்சுருக்கேன், அது பிரண்ட் தட்டு. இதுக்கு நேராக இப்படி கோடு போட்டுக்கோங்க. அப்போ கழுத்து அகலம் வந்து இறக்கம் வந்து 8.5 இன்ச்சு. இங்கே பாதி போய் தைக்கிறதுக்கு போய் இந்த 8.5 இன்ச்சு வச்சுருக்கேன். இதோடைய அகலம் வந்து 2.5 இன்ச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி இதோடைய அகலம் ஒரு 2.5 இன்ச்சு. ஆக இந்த அளவுக்கு நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டாச்சு. இப்போ அவ கழுத்து இறக்கம் வந்து 7 இன்ச்சு, கழுத்து 7 இன்ச்சு கிராஸில் எடுத்தேன். இந்த அளவு எடுக்கும்போது இந்த கிராஸில் அளவு இன்ச்சு எடுத்தேன். அப்போ 7 இன்ச்சு வச்சுக்கோங்க. 7 இன்ச்சு வச்சு இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுதான் இது பேக் தட்டு நான் வெட்டிட்டேன் முதவே. இது பிரண்ட் தட்டு வெட்ட போகிறேன். இந்த ஷோல்டர் வந்து கலண்டு விழுகாமல் இருக்கிறதுக்கு, இந்த இடத்துல சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தடும் போட்டிருக்கேன் பாருங்கள். இதே இந்த அளவுக்கு நீ வெட்டிடுங்க. இதில் ஒரு காய் இஞ்சி, ஏன் இந்த காய் இஞ்சி வைக்கிறோம்னா இந்த இடத்துல டாட்டு பிரண்ட் தட்டுக்கு பிடிப்போம்ல, அதுக்காக இந்த காய் இஞ்சி இந்த இடத்துல இது துணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது உங்களுக்கு தெரியுறதுக்காக இந்த துணி எடுத்து வெட்டுறேன், இந்த ஷோல்டர் எப்படி வெட்டுறதுங்கிறதுக்காக. இப்போ அதோட பாடி வந்து அவங்களுக்கு வந்து 36 இன்ச்சு. அப்போ 36 4 பங்காக பிரித்தா 9.5 இன்ச்சு, 9 இன்ச்சு. இங்கே தைக்கிறது போக 4 இன்ச்சு 9 இன்ச்சு 4 பெருக்கணும்னாக்கும் 36, பாடி 36 இன்ச்சு. அதுக்காக இந்த இடத்துல 9 இன்ச்சு கணக்கு வச்சுக்கோங்க. இதுலேருந்து ஒரு 3.5 இன்ச்சு கணக்கு. இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுக்கோங்க. இந்த பாடிக்கு நேராக இதுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ 9 இன்ச்சு பாடி 36இல் 4 பங்கு பிரித்தா 9 இன்ச்சு வருது. இதுக்கு நேராக 1 இன்ச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த 1 இன்ச்சு கோடு எதுக்கு போடுறோன்னா இதுலேருந்து கிராஸ் எடுக்கிறதுக்காக. இந்த இடம் பாருங்க, இதுலேருந்து இந்த கிராஸ் எடுக்கிறதுக்காக இந்த இடம் பார்த்துக்குங்க. இப்போ இது வெட்டிடுறேன். இப்போ இது முன்பக்கம் இறக்கத்துக்கு வெட்டியாச்சு. இது முக்கியமான பாயிண்ட் எதுனா இதுதான் முக்கியமான பாயிண்ட் உங்களுக்காக பாருங்கள். இப்போ இந்த கோடு போட்டோன்னா இதில் ஒரு காய் இஞ்சி வச்சு இது கிராஸில் கோடு போடுங்க. இப்படி பார்த்துங்க. இது முன் பேக் தட்டு வெட்டியாச்சு. ஃப்ரண்ட் தட்டு அதே அளவுக்கு படம் போட்டு இந்த பக்கம் முன் பக்கம் ஒரு காய் இஞ்சி இந்த பக்கம் ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு எப்படி ஒரு வளைவா ரவுண்டு கழுத்து இருந்தால் ரவுண்டு கழுத்தை வெட்டலாம், பானை கழுத்து இருந்தால் பானை கழுத்து மாதிரி வெட்டிக்கலாம். ஆனால் காய் இஞ்சி உள் பக்கம் இந்த பக்கம் வரணும், பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த பக்கம் ஒரு காய் இஞ்சி, இது எதுக்குன்னா அந்த ஊக்குப்பட்டி தைக்கிறதுக்கு. இதில் லேசாக கிராஸ் பண்ணிடுங்க முன் பக்கம், பார்த்துக்கோங்க. வெட்டிட்டு இப்படியே ரவுண்ட் சைஸை பார்த்துக்கோங்க. இதே போல் இது நேர வெட்டாமல் உங்களுக்கு இப்படி காயிஞ்சி கிராஸில் வெட்டுறேன். இந்த காயிஞ்சி கிராஸாக பார்த்துக்கோங்க. இது முன் பக்கம் ஒரு காயிஞ்சி இப்படி குறைச்சிக்கோங்க. இப்போ இந்த காயிஞ்சி குறைக்கிறத இந்த தட்டை முன்கூட்டி இப்படி வச்சுருங்க. இப்படி இந்த பக்கம் காயிஞ்சி கொஞ்சம் முன் பக்கம் இப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வருதில் இந்த காயிஞ்சி போக இந்த பக்கம் வரும். இதை அப்படியே கிராஸ் எடுத்துருங்க முன் பக்கம் சைடில் பாருங்க. இந்த முன் பக்கம் சேர்த்தாச்சு. இந்த பக்கம் குடஞ்சி எடுத்து வெட்டுவோம் பதிலாக இந்த பக்கம் இப்படி நேராக இந்த மாதிரி இப்படி நேராக வெட்டிடுங்க. இப்படி அழகாக அமைப்பாக இப்படி நேராக ரொம்ப இழுக்க போக கூட இப்படி அமைப்பில் வரணும். பாருங்கள், இந்த அமைப்பில் வரணும். இப்படி அமைப்பில் வந்தோம்னாக்க இது மேல் நோக்கி வரும் கொஞ்சம். அப்போ இதை லைட்டாக கிராஸ் இப்படி கிராஸ் எடுத்துக்கோங்க. கிராஸ் எடுத்துகிட்டு இதை அப்படியே மடிங்க. இதில் ஒரு இன்ச்சு உங்களுக்கு ஒரு இன்ச்சு கணக்கு வச்சுக்கோங்க. இப்படி மடிங்க. இப்படி மடிச்சுட்டு அவங்களுக்கு இறக்கம் வந்து பாடி வந்து 36 இன்ச்சு, 36ல் வந்து தைக்கிறது போக ஒரு 9 இன்ச்சு.
இதில் ஒரு கீழே ஒரு 3.5 இன்ச்சு இறக்கம். இதில் வந்து தைக்கிறது இது முறைப்படி, அதாவது இது வந்து அளவு சட்டையை வச்சு எடுக்கிறேன். அளவுப்படி எடுத்தால் இந்த கணக்கு. சில பேர் அளவு எடுத்தால் அந்த பாயிண்ட் எங்கே இருக்கோ அந்த இறக்கம் எவ்வளோ இருக்கோ அதை பார்த்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கலாம். இதிலிருந்து இங்கே ஒரு 1 இன்ச்சு வச்சுக்கோங்க, கோடு போட்டதுலேருந்து 1 இன்ச்சு. இதில் வந்து ஒரு 1.25 இன்ச்சு வச்சுக்கலாம். கணம் பெரியவங்களாக இருந்தால் 1.5 இன்ச்சு வைங்க, சின்னவங்களாக இருந்தால் 1.25 வைங்க. அப்போ இதுக்கு நேராக இப்படி கோடு போடுங்க. கோடு போட்டு இது நடு சென்டரை காற்று பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வெட்டிடுங்க. இப்படி வெட்டினோடனே இது வந்துடும். இது நடு சென்டர் அக்காத்து. இதுலேருந்து ஒரு கிராஸ் பண்ணிங்க, அதாவது பாடியிலேருந்து கூட ஒரு இன்ச்சு வச்சு இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னு செய்யலாம். இல்லைன்னா இந்த நேரு கோடு போடுறீங்கள, இங்கிட்டு 1 இன்ச்சு வச்சுக்கோங்க, இங்கே 2 இன்ச்சு வச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த அமைப்பு அழகாக முன் பக்கம் கழுத்து கீழே சோல்டர் விழுகாது, கவனியமாக நல்லாயிருக்கும். இதுக்கு நேரம் கோடு பார்த்துக்கோங்க. இதே அளவு தான். இது சந்தேகம் கேளுங்க, விளக்கம் சொல்கிறேன். இதுக்கு நேராக பாருங்க, இதில் இதுக்கு இதுக்கு நடு சென்ட்ரு, இதுக்கு இதுக்கு நடு சென்ட்ரு வச்சுக்கோங்க. இதில் ஒரு 2.5 இன்ச்சு வைக்கலாம். இது அமைப்பான இந்த சட்டை அமைப்பு 36 இன்ச்சு பாடிக்கு இந்த கேப்புக்கு இந்த கேப்புக்கு 1 இன்ச்சு இருக்கணும். இதே மாதிரி இந்த கேப்புக்கு இந்த கேப்புக்கு 1 இன்ச்சு வச்சுக்கோங்க. இதோட வச்சுன்னா பாயிண்டாக வராது, அழகாக இருக்கும். இதே மாதிரி தச்சு பாருங்கள். இந்த பக்கம் சோல்டர் வெட்ட வேண்டிய சோல்டர் இங்கே வெட்டணும். நான் இந்த பக்கம் காய்ஞ்சி வளர்த்து விட்டு காய்ஞ்சி இங்கே குறைச்சிருக்கேன். வெட்டி பாருங்கள், நல்லாயிருக்கும். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அடுத்த வீடியோவில் வேறு என்ன அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு எல்லா விளக்கமும் சொல்கிறேன். ஷோல்டரு லூஸ் ஆகுது லூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு டைட்டாக வர்றதுக்கு ஒரு மெத்தடு இருக்குது. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், தச்சு பாருங்கள். அது எப்படின்னாக்க இப்போ பாருங்கள், நம்ம வெட்ட வேண்டியது கணக்கு வந்து கோடு போட்டு நேராக இந்த படம் போட்டு நேராக வெட்டணும். இதுலேருந்து ஒரு காய்ஞ்சி இந்த பக்கம் வளர்த்து விட்டுக்கோங்க. வளர்த்து விட்டு இதில் எவ்வளோ இந்த வளர்க்குறீங்களோ இந்த அளவை இங்கே வெட்டிடுங்க. இங்கே வெட்டி அப்படியே அழகாக இப்படி எடுத்துருங்க. இந்தா பாருங்கள், இந்தா இருக்குது. அதே மாதிரி வெட்டும் போகும்போது உங்களுக்கு இந்த அமைப்பு இப்படி வரும். இது பாயிண்ட் இப்படி லேசாக பிடிக்கும் போகும்போது பாருங்கள், இப்படி லேசாக பிடிச்ச உடனே கரெக்டாக அந்த கணக்கு வந்துடும். இப்படி தான் அழகாக வரும் இந்த அமைப்பு. இது ஒன்று. ரெண்டாவது 36 இன்ச்சு பாடிக்கு நான் தைக்கிறது போக இங்கே 9 இன்ச்சு வச்சுருக்கேன். இதுலேருந்து 3 இன்ச்சு வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை இன்ச்சு நம்ம தைச்சிடுவோம், 3 இன்ச்சு தான் வரும். அதே போல் இந்த டாட்டை பாருங்கள், இதுக்கு இதுக்கு இந்த கேப் இவ்வளோ இருக்கணும். பாயிண்ட் வராமல் இருக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கேருந்து இதுக்கு இதுக்கு 1.5, இதுக்கு இதுக்கு 1.5. இதே மாதிரி கணக்கு வச்சு வெட்டி தச்சு போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு சந்தேகம் டவுட்டாக இருந்துச்சுன்னா ஃபோன் அடித்து பேசுங்க, நான் விளக்கம் சொல்கிறேன்.